நான் முருகேசன். சவாலை வாய்ப்புகளாக மாற்றுவது எப்படி? நாம் ஒரு தொழில் செய்கிறோம் அல்லது ஒரு முயற்சி செஞ்சிட்ருக்கோம். பிரச்சனை வருங்க, பிரச்சனை இல்லாத இடமே கிடையாது. ஃபஸ்ட்டு நம்பர் ஒன், பிரச்சனையை பற்றின கண்ணோட்டத்தை நம்ம மாற்றணும். பிரச்சனையை பிரச்சனையாக பார்க்காதீங்க, அதை எப்படி தீர்க்கலாம் அப்படின்னு யோசிங்க. அதை எப்படி அணுகலாம், அதை எப்படி சரி செய்யலாம், அதிலிருந்து நம்ம எப்படி வெற்றி பெறலாம் அப்படின்னு பாருங்கள். ரெண்டாவது, அதில் இருக்க குறைபாடுகளை கண்டறிங்க. அதில் என்ன பிரச்சனை இருக்குது, என்ன மிஸ்டேக் இருக்குது, அந்த மிஸ்டேக்கை கண்டறிந்து அந்த மிஸ்டேக்கை சரி செய்து அதில் எப்படி வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத பாருங்கள். இது ரெண்டும் பண்ணி ஜெயிக்க முடியலையா, சரி, அதில் ஒரு புதுமையை புகட்டுருங்க. இதில் எப்படி புதுசாக செய்யலாம், வித்தியாசமாக எப்படி புதுசாக செய்யலாம், மற்றவங்களை கவரும்படி எப்படி நம்ம செய்யலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுங்கள். அப்படி புதுசாக செய்கிறப்ப சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும், நஷ்டங்களும் கஷ்டங்களும் வரதான் செய்யும். அதெல்லாம் அந்த சிறு சிறு வெற்றிகள் தான் உங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கும். சின்ன சின்ன வெற்றிகள், சின்ன சின்ன படிக்கட்டுகளாக மேலே போங்க, கண்டிப்பாக உயரத்துக்கு வரலாம். ஒரு சின்ன சிறுகதைங்க. ஒரு ஊரில் கோமதி முருகன் என ஒரு தம்பதியர்கள் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க கைத்தறி பாரம்பரிய கைத்தறி புடவைகளை நெசவு செய்து வந்தாங்க. ஆனால் மார்க்கெட்டில் அது அந்தளவுக்கு சரியாக வியாபாரம் ஆகலை. அவங்களுக்கு வருமானம் ரொம்ப குன்றி போச்சு. ஆனால் மக்கள் பொதுவாக வந்து பார்த்துட்டா அந்த வெளிநாட்டிலேருந்து வர பாலிஸ்டர் புடவைகளை அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களோட புடவை பார்த்துட்டோம்னா கொஞ்சம் அந்தளவுக்கு வியாபாரம் வருமானம் வரல. கடனாளிகள்லாம் வீட்டு வாசலில் வந்து கடன் கேட்குற அளவுக்கு நிலைமை வந்துருச்சு. உடனே முருகன் அவனுக்கு வந்து பொண்டாட்டிட்டு சொல்கிறான், நமக்கு ஒன்றுமே வருமானம் இல்லை, நம்ம பேசாமல் இங்கே இதை மூடிட்டு இழுத்து மூடிட்டு இந்த கைத்தறி இதை இழுத்து மூடிட்டு நம்ம நகரத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிறான். ஆனால் பொண்டாட்டி கோமதிக்கு மனசு இல்லை. இதுதானே நம்ம பரம்பரையாக செஞ்சிட்ருக்கோம், இதில் எப்படி புதுமையை புகுத்தலாம் அப்படின்னு நைட்டெல்லாம் தூக்கமே வரல, யோசிச்சுட்ருக்கா. இது ஏன் நம்ம ப்ராடக்ட் விற்கலை, என்ன மிஸ்டேக்கு? ஒன்று, நம்ம ப்ராடக்ட் வந்து விலை அதிகம், ரெண்டு கனமாக இருக்கும், மூணு பராமரிக்கிறது கஷ்டம். ஆனால் வெளிநாட்டிலேருந்து வர புடவை கனம் இருக்காது, மெலிசாக இருக்கும், பராமரிக்கிறது ஈஸி. ஏன் நம்ம அதே மாதிரி நம்ம கைத்தறி பு கைத்தறி புடவையை மெலிசாக செய்ய முடியாதா? ஏன்னா புருஷங்கிட்ட கேட்குறான், இதுக்கு ரொம்ப செலவாகுமே, நமக்கு நஷ்டம் ஏற்படுமே அப்படின்னு புருஷங்காரன் சொல்கிறான். உடனே இந்த நஷ்டம் வராத தொழில் எது இருக்குது, முயற்சி செய்து பார்ப்போம்னு சொல்லி மார்க்கெட்டுக்கு போய் நூலை மெலிசான நூலை வாங்கி கைத்து மெலிசான கைத்தறி புடவையை நெய்ய முயற்சி பண்ணுறாங்க. புடவைகள் கிழிஞ்சு கிழிஞ்சு போகுது, ஏன்னா சரியாக அதை பொருத்தி வர முடியல. உடனே அவளுக்கு தெரிஞ்ச நெசவாளர்கள்ட்டெல்லாம் ஐடியா கேட்டு மெலிசான கைத்தறி புடவையை நெய்யறாங்க. அதை மார்க்கெட்லேயும் கொண்டு போய் விற்பனை பண்ணுறாங்க. மக்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது, நிறைய ஆர்டர்கள் வருது, அவங்களால நெய்ய முடியாத அளவுக்கு ஆர்டர் வருது. உடனே அவங்களுக்கு கீழே பத்து பேரை போட்டு நெய்து வியாபாரம் பண்ணுறாங்க, நல்ல வருமானம் ஈட்டுறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? அந்த கோமதி புதிய புதுசாக மார்க்கெட்டில் ஒரு புதுமையை காமிச்சதுனால தான் வெற்றி பெற முடிஞ்சிச்சு. சவாலை எதிர்கொள்ளுங்க, புதுமையை புகற்றுங்க, வெற்றி நிச்சயம்.